இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பலகோணம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நம்மோடு பூ உலகின் நண்பர்கள் இயக்கத்தை சேர்ந்த திரு வெற்றி செல்வன் அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாட்டிலேயே முதன்முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகங்கள் இரண்டு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது விவசாயத்துறையில் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இதன் முக்கியத்துவம் என்ன சார்?
அதாவது அமைச்சர் அவர்களே இதை வந்து அறிவிச்சிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் it's kind அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து அதாவது இப்போ இன்றைக்கி கிளைமேட் சேஞ்ச் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, காலநிலை மாற்றம் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அப்போ இந்த காலநிலை மாற்றத்தில் உணவு உற்பத்தி என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ மாறி வருகின்ற காலத்துக்கு ஏற்ற அளவுக்கு தப்பி பிழைத்து வாழக்கூடிய பயிர் ரகமாக இது இருக்கும், விளைச்சல் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ கிளைமேட் ரெசிலியன்ட் கிராப் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய நம்ம நெல் ரகங்களுக்கு அதிகமான தண்ணீர் தேவைப்படுகிறது இல்லையா? ஸோ இதுக்கு தண்ணீர் தேவை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு 130 நாளில் வந்து உங்களுக்கு விளைஞ்சு அறுவடைக்கு தயாராகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பயிராயிரும்
ஸோ அந்த பீரியடு வந்துட்டு இது குறையுது. அப்போ தண்ணீர் அதிகமாக இதுக்கு இட வேண்டிய தேவையில்லை அப்படின்னா, ஸோ வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் க்ராப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வறட்சியில் வளரக்கூடிய ஒரு க்ராப்பாக இது இருக்கும்.
தன்மை.
அதே நேரத்தில் தண்ணீர் கம்மியாக இருக்கும் என்பது அறிவிப்பாக இருக்கிறது. மரபணு மாற்றப்பட்ட தொழில்நுட்பத்தின் மூலமாக இது அறிமுகம் செய்திருக்கிறார்கள். ஸோ முதல் முறையாக வந்து ஒரு ஒன்றிய அமைச்சத்தினுடைய ஒரு அமைச்சர் வந்து இது வெளியிட்டார். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே வந்து மரபணு மாற்றப்பட்ட பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடி காட்டன் இருக்குது. அது வந்து தனியார் நிறுவனம் தான் செஞ்சிட்ருக்காங்க. அதற்கு பின்பாக பிடி கத்திரிக்காய் கொண்டு வரணும்னு பார்த்தாங்க, அதுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அதற்கு பின்பாக மரபணு மாற்றப்பட்ட கடுகுக்கான அனுமதிக்கான கோரிக்கை வைக்கப்பட்டது. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு சென்றது, அதுவுமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதற்கு அடுத்ததாக இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன்னா, அரசு சார்பாக அமைச்சர் அவர்களே வந்துட்டு முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? இது நாள் வரைக்கும் இல்லை. அப்போ இந்த மரபணு மாற்றப்பட்ட தொழில்நுட்பம் குறித்தான, மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் குறித்தான விவாதங்கள் வந்து பொதுத்தளத்திலும் இருக்கிறது, உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்திலும் இருக்கிறது. அவர்கள் பாலிசி இதுக்கு டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேஸ் இன்னும் பெண்டிங், அதற்கு லார்ஜர் பெஞ்சுக்கு அதை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த நிலைமையில் அரசு சார்பாகவே இது அறிவிப்பு என்பதுதான் ஒரு புதிய விஷயமாக இருக்கிறது. ரெண்டாவது, இவங்க சொல்லக்கூடியதுக்கு எல்லாம் இந்த தரவுகள் இருக்கு இல்லைங்களா? அதாவது என்னென்னா, இது வந்து ஒரு கிளைமேட் ரெசிஸ்டன்ட் க்ராப்பாக இருக்கும், தண்ணீர் வந்து கம்மியாக தேவைப்படும் என்பதற்கான போதுமான ஆய்வுகள் இன்னும் வழங்கப்படலை. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ICAR தான் அதை வந்து செஞ்சிருக்காங்க. Indian Council for Agriculture Research ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் தான் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. அவங்க தான் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் இந்தந்த சோதனைகள் செய்தோம், இந்தந்த பயோசேஃப்டி வந்து செஞ்சிட்டோம், விளைச்சல் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது என்பதற்கான எந்த விதமான தரவுகளுமே தரல. இப்போதைக்கு நம்மகிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, வெறும் ஒரு press release and statements and அவங்க பேசின பேச்சு மட்டும் தானே இருக்குது. அப்போ இதை மட்டும் வைத்துக்கொண்டு இதுக்கு ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியாது. இரண்டாவது, இது வந்து ஒரு சர்வரோக நிவாரணியாக இருக்கும் என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் தற்போது இல்லை.
இந்த ஒரு சூழலில் இப்போ தமிழ்நாடு வந்து நம்ம இன்றைக்கு இயற்கை விவசாயத்தை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது இந்த மரபணு திருத்தப்பட்ட ஒரு நெல் ரகம் என்பது இது வந்து ஒரு முளைப்பு திறனற்றது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு இதை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து நம்ம வந்து அவங்க கொடுக்கக்கூடிய வேளாண் கிடங்குலேருந்து கொடுக்கக்கூடியதை நம்ம கொடுப்போம். ஆனால் இதை மறுபடியும் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைன்றதான் இதோட ஆய்வில் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, உண்மைதான். அது இந்த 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 பயிர்களுக்கு பின்னாடி கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, அதாவது இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் அண்ட் politics ரெண்டுமே நான் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இதுக்கு பின்னாடி கூடிய சயின்ஸ் என்னன்னா, மரபணு திருத்தம் அப்படிங்கிறாங்க, ஜீன் எடிட்டிங் அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்களா, அதுவே தவறானது. இது மரபணு மாற்றப்படுகின்ற ஒரு தொழில்நுட்பம் அப்படிங்கிறது. அதாவது என்ன, இப்போ இயற்கையாக வந்து எல்லாருக்குமே மரபணு அப்படிங்கிறது இருக்குது. நம்மளுடைய பேசிக் ஹியூமன் நேச்சர் டிசைட் பண்ணுறது மரபணு. என்னோட கையினோட கலராக இருக்கட்டும், என்னோட ஐப்ரோஸாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது என்பது மரபணு. இந்த மரபணுக்குள்ளாக இருக்கக்கூடிய அம்சங்களை திருத்துவதன் மூலமாக, மாற்றி அமைப்பதன் மூலமாக நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரகங்களை உருவாக்கலாம் என்பதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலாக சொல்லப்படுகிறது. அப்போ வந்து ஜீன் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. மரபணை திருத்துவது அல்லது மாற்றுவது அல்லது எடிட் பண்ணுறது அப்படிங்கிறது. இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய டெக்னாலஜி இந்த இதில் பொறுத்த வரைக்கும் கிரிப்சர் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது. 2019ஆம் ஆண்டு அதற்கு தான் வந்து கெமிஸ்ட்ரிக்கான நோபல் பரிசு வந்து வழங்கப்பட்டது. அந்த டெக்னாலஜி வந்து என்னென்னா, ஒரு பாக்டீரியா வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோ பாக்டீரியாவில் தான் இருக்கு. கேப்ஸ் 9 அப்படின்னு ஒரு அதுலேருந்து ஒரு ஜீன் எடுக்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு பண்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலிகூலுக்கு வந்து என்ன பண்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மரபணுக்குள்ளே வந்து சென்று மரபணுவை வந்து வெட்டும், சிசர் வச்சு கட் பண்ணுற மாதிரி அதை வெட்டி தூக்கி போட்டுரும். இல்லைன்னா வேற ஏதோ புதுசாக ஒட்ட வைக்கிறோம். எடிட் பண்ணக்கூடிய அந்த பவரும் இருக்குது, ஒட்ட வைக்கக்கூடிய பவரும் அதுக்கு வந்து இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு அரிசியினுடைய ஜீனை எடுத்து மேப் பண்ணிவிட்டு, இந்த இடத்துல எனக்கு இந்த மரபணு தேவையில்லை, இதை வெட்டி தூக்கிடலாம், இதை வெட்டி தூக்குவதன் மூலமாக இந்த பயிர் சீக்கிரமாக வளரும் அப்படின்னு ப்ரிசைஸாக அதை பாயிண்ட் பண்ணி அந்த ஜீனை வந்து தூக்குற வேலையை வந்து செய்கிறாங்க. இதை வந்து வேற ஒரு பாக்டீரியா உள்ள செலுத்தி தான் செய்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து புதிய ஆர்கனைசேஷன் உள்ள இது பண்ணுறீங்க. ரெண்டாவது, இந்த ஜீன் மியூட்டேஷன் அப்படின்னு நடந்துகிட்டே இருக்கும், நம்ம உடம்புக்குள்ள அது நடந்துகிட்டே இருக்கும். அப்போ அடுத்தடுத்த ஜெனரேஷனில் இது எப்படி மாறுங்கிறது தெரியாது. இப்போ இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் நீங்கள் சொல்கிறீங்களா. அப்போ இவங்க என்ன ப்ரிசைஸாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சயின்ஸை பயன்படுத்தி இந்த இது இப்படி தான் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த டெக்னாலஜிக்கு பேட்டன்ட் ரைட் இருக்குது. அப்போ இந்த டெக்னாலஜி மூலமாக உருவாக்கக்கூடிய இந்த விதைகளுக்கு காப்புரிமை இருக்குது. அப்போ என்னன்னா, விதை என்பது பொது சொத்தாக இருக்கு இன்னைக்கு இல்லைங்களா. நம்ம பாரம்பரியமாக என் விதை அனைவருக்கும் சொந்தம். அரிசி எனக்கு தான் சொந்தம், யாரும் உரிமை கொண்டாட முடியாது. கோதுமை எனக்கு தான் சொந்தம், யாருக்கும் உரிமை சொல்ல, காலிஃப்ளவர் எனக்கு தான் சொந்தம் முடியாது. அனைவருக்கும் பொதுவான அந்த விதைகள் வந்து விவசாயிகளுக்கு சொந்தமாக இருக்கு. அது கம்யூனிட்டி ரைட்ஸாக இருக்கு, அவங்க கொடுத்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்த விதைகள் என்பது காப்புரிமை சட்டத்துக்கு உட்பட்டது. அப்போ நீங்கள் மீண்டும் அதை வந்து பயிர் செய்யணும்னா அவங்ககிட்ட அனுமதி வாங்கணும். ஒன்று, ரெண்டு. ரெண்டாவது, டெக்னாலஜிக்கலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பயிர் அப்படின்னா அதுலேருந்து விதை வரணும். அந்த விதை நீங்கள் மறு விதை செய்யலாம் இல்லைங்களா? அப்போ மறு உற்பத்திக்கான பாசிபிலிட்டி அதில் இருக்கணும், ரீப்ரொடக்ஷனுக்கான இதில் வந்து இருக்காது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினேட் டெக்னாலஜி இருப்பாங்க, அது தடை செய்யப்பட்டது தான் வந்து வேண்டுமென்றே அடுத்த மகசூலுக்கு இது வந்துட்டு வர்ற மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு மகசூல் மட்டும் தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும். அடுத்த மகசூல் பண்ணுறதுக்குன்னா அதில் வந்து போதுமான சத்து இருக்காது. செகண்ட் ஜெனரேஷன் கிராப் வளரவே வளராது, தேர்ட் ஜெனரேஷன் சுத்தமாக வளராது. அப்போ இந்த மாதிரி தான் அவங்க உற்பத்தி பண்ணாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அறிவியல் மற்றும் அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது வந்து என்னென்னா ஒரு கார்பரேட் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரி ஓன்டு ப்ராடக்டாக தான் இருக்கும். இது சமூகத்துக்கான ஒரு இதாக இருக்குது. அதுதான் இதில் பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய. ரெண்டாவது, அவர்கள் நிர்ணயிப்பார்கள். இன்னைக்கு வந்து 90% பருத்தி இருக்குங்களா, அது அத்தனையுமே பிடி பருத்தி ஆயிடுச்சு. நம்ம பாரம்பரிய பருத்தியே இன்னைக்கு இல்லை. அப்போ என்னன்னா இன்னைக்கு பருத்தி வந்து நம்ம தனியார் கம்பெனியில தான் நம்பி இருக்கோம். அவங்ககிட்ட இருந்து விதை அவங்ககிட்ட தான் இருக்கு. நம்மளோட விதைகள் எல்லாமே காணாம போயிருச்சு. அப்போ இன்னைக்கு இந்தியாவில் பருத்தி விளை வைக்கணும் என்றால் அந்த கம்பெனிக்காரன் விதை இல்லைன்னு கொடுக்க மாட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் ஒருத்தர் நம்பி இருக்கக்கூடிய நிலைமை இருக்குல்ல. அப்போ நம்ம ஃபுட் சோவனிட்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல பிரச்சனைக்காகும். ரெண்டாவது, அவர்கள் முடிவு பண்ணுவார்கள், நீங்கள் இந்த ரகத்தை சாப்பிடுங்கள், இந்த கலரில் சாப்பிடுங்க, இத்தனை மணிக்கு சாப்பிடுங்க, இவ்வளோ இடத்துல சாப்பிடுங்க, அந்த அந்த மோனோபொலி அவங்ககிட்ட போயிடும். ஸோ இதில் இருக்க பின்னாடி இருக்கக்கூடிய இந்த டேஞ்சர் அப்படிங்கிறது இந்த விஷயங்கள் தான்.
அதே வேளையில் பார்க்கும்பொழுது இன்றைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் நேரடி கொள்முதல் நிலையங்களை வச்சு நெல்களை வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அதற்கான பணம் கொடுக்கப்படவில்லை. அந்த அங்கே இருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை வந்து மழையில் நனைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். சீக்கிரமாக இதை வந்து உற்பத்தி செய்வீங்க அப்படின்னு சொன்னால் கூட அது அந்த விவசாயிகளுக்கு இன்றைக்கி வந்து காசாகக்கூடிய ஒரு நிலை இல்லைன்றதை நம்ம பார்க்குறோம். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதாவது இந்தியாவில் நம்ம இன்னும் எல்லாருக்கும் உணவை கொண்டு போய் சேர்த்துட்டோமான்னு கேள்வி இருக்குது. இந்த ரைட் டு ஃபுட் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு சொல்லிட்டாங்க. எல்லோருக்கும் நீங்கள் உணவை கொண்டு போய் சேர்த்தாக வேணும், குறைந்தபட்சம் இவ்வளவாச்சும் கொடுக்கணும் அப்படிங்கிற. இந்தியாவில் இன்றளவிலுமே நமக்கு வந்துட்டு ஒரு புள்ளி வரை கரெக்டாக வந்து இல்லைன்னா ஒருவேளை உணவு மட்டுமே உட்கொள்ளக்கூடிய இந்தியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? கடந்த காலங்களில் இருந்துச்சு கிட்டத்தட்ட 40 கோடி பேருக்கு மேலே, 40% கிட்ட அப்படி இருந்தாங்க. இப்போ அது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் புதுசாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் எக்ஸாக்டாக வந்துட்டு 3 வேளை உணவு சாப்பிடக்கூடிய இந்தியர்கள் என்னங்கிற டேட்டா நம்மகிட்ட இல்லை. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 20-30% மக்கள் இருப்பாங்க. ஒரு வேளை மட்டும் உணவு அல்லது 2 வேளை உணவு. அப்போ 3 வேளையுமே நம்ம ஆரோக்கியமான நியூட்ரிஷன் ஃபுட்டை கொண்டு போய் சேர்த்துட்டோமா எல்லா இந்தியர்களுக்கும் கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ நம்ம இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு உற்பத்தியில் பிரச்சனை இல்லை. உற்பத்தி நமக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி நெல் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. அரிசி நம்ம எல்லா இடத்துக்கு குடன் கொடுக்க சேமிச்சு வச்சிருக்கோம். ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த இடத்துல தான் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறது உச்சநீதிமன்றம் இந்த கேள்வி தான் கேட்டாங்க. அப்போ பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் மூலமாக எல்லோருக்கும் உணவை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை அரசிடம் இருக்கிறது அப்படிங்கிற, அது ஆரோக்கியமான உணவாக இருக்கணும், நியூட்ரிஷனான உணவாக இருக்கணும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்க்குறீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் தான் அரசு என்ன கொள்கைகள் எடுக்குதுன்னா ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ் நாங்கள் வந்து கொடுப்போம், செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து கொடுப்போம், இப்போ புதிதாக வரக்கூடிய இந்த அரிசியை கொடுப்போம்னு சொல்லிட்டு கம்பெனி இன்ட்ரெஸ்ட் இதில் வந்து கொண்டு சேர்க்குறாங்க.
நமக்கு என்னன்னா மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு கார்பரேட் சிஸ்டம், ஒரு வேளாண்மையை சார்ந்திருக்கிற ஒரு கோஆபரேட்டிவ் சிஸ்டம் இருக்கலாம், கூட்டுறவு முறை மூலமாக உற்பத்தி ஆகக்கூடிய உணவு முறை, அதை வந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். இந்த சிஸ்டம் தான் சஸ்டைன் ஆகும். அதான் வந்து ஒரு வெல்ஃபேர் செக்டர். நீங்கள் வந்து ஒரு கார்பரேட் நம்பியோ ஒரு இண்டஸ்ட்ரியை நம்பியோ அவங்க உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க, அதை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போங்கிறீங்களா, அது சரியான ஒரு போக்காக இருக்குது. அப்போ அடிப்படை பிரச்சனை என்னென்னா இங்கே டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ உற்பத்தி நீங்கள் சொன்ன மாதிரி உற்பத்தி நாங்கள் பண்ணுறாங்க, அந்த விவசாயிக்கு போதுமான அதுக்கான லாபம் கிடைக்குதா, அவருக்கான உரியான பங்கு அதில் போய் சேருதான்னு கேட்டால் கிடையாது. ரெண்டாவது, இந்த மாதிரி உணவு அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள் எல்லாமே நம்ம அத்தியாவசிய அந்த உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழாக, எசென்ஷியல் கமாடிட்டிஸ் ஆக்ட் கீழாக நம்ம என்ன பண்ணுறோம், எசென்ஷியல் கமாடிட்டி டிக்ளேர் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ அதற்கான விலையை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் என்பது முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் இருக்குது. இன்னைக்கு அரசு என்ன முன்னெடுக்க எடுக்கிறாங்கன்னா, ஒன்றிய அரசு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லாக எல்லாம் அனிமிக்கா இருக்காங்க, அதனால ஃபோர்ட்டிஃபைட் ரைஸை வந்து கலந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறாங்க. தமிழக அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்துறாங்க. இந்த முறைன்னு பார்த்தீங்கன்னா அப்போ இந்த ஃபோர்ட்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனம் தான் இருக்குது. அப்போ அவங்களை நம்பி இருக்க வேண்டிய பிரச்சனை இருக்குது. அப்போ என்னன்னா இங்கே பிரச்சனை உண்மையில இருக்குது, எல்லா மக்களும் உணவு போய் சேரவே இல்லை, ஆனால் உற்பத்தி அதிகமாக இருக்குது. அப்போ டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கக்கூடியதான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ இதை மேம்படுத்துவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். அதை தவிர்த்து விட்டு இது மாதிரி தொழில்நுட்ப ரீதியாக டெக்னோகிராட்டாக ஒரு தீர்வை நோக்கி நகர்வது என்பது சரியான ஒரு பிரச்சனையாக இருக்காது.
நீங்கள் முதலே குறிப்பிட்ட மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு வேளாண் துறையிலேருந்து கொடுக்கக்கூடிய நெல் ரகங்கள் சரியான முறையில் இல்லை. ஒரு ஏக்கருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு 20 மூடை வரணும் அப்படின்னா இன்றைக்கி 5 மூடை தான் எனக்கு வந்திருக்குன்னு சொல்லி விவசாயிகள் குறைபடுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதே மாதிரி நீங்கள் வந்து தரவுகள் இல்லாத ஒரு நிலையில் இதை விவசாயிகள் வந்து செய்யணும்னு ஒரு நிர்பந்தப்படுத்தப்படும் போது அவருடைய நிலை என்னவா இருக்கும்?
இல்லை, கடந்த கால எக்ஸாம்பிள் நமக்கு இருக்குது. ஆல்ரெடி வந்து நமக்கு பசுமை புரட்சி காலகட்டத்தில் இப்படி தான் ஒரு புதிய நெல் ரகத்தை வந்து ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து கம்ப்ளீட்டாக என்ன ஆச்சுன்னா மல்டி கிராப்பிங் சிஸ்டம் இருந்தது போயிட்டு மோனோ கிராப்பிங் வந்தாங்க. அன்றைக்கி முன்னாடி வந்து விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அந்த சீசனுக்கு என்ன விளையுமோ அதை வந்து பயிர் செஞ்சாங்க. ஊடு பயிராக நிறைய விளை செஞ்சாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து எல்லா விதமான காய்கறிகளும் கிடைச்சது, உணவு பயிர்களும் கிடைச்சது, மீதி இருக்கக்கூடிய பயிர்களும் கிடைச்சி, கீரை போன்ற வகை எல்லாமே கிடைச்சது. அப்போ ஒரு நியூட்ரிஷனான ஃபுட் கிடைப்பதற்கான ஒரு கிராப்பிங் சிஸ்டமாக இருந்துச்சு. அவை அழிக்கப்பட்டு மோனோ கிராப்பிங் கொண்டு வந்துட்டாங்க. பசுமை புரட்சி காலகட்டத்தில் நடந்த முக்கிய
நெல்லுக்கு நடுவில் உளுந்தை வந்து ஊடுபயிராக நம்ம செய்வோம், அதெல்லாம் மாறி போயிடுச்சு அப்படின்னு.
மாச்சு நெல் மட்டும் தான், 3 வேளையும் நெல் மட்டும் தான் போடுறது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களே வந்து இதை ரெக்கக்னைஸ் பண்ணுறாரு. அன்னைக்கு அது தேவைப்பட்டுச்சு, இன்னைக்கு நம்ம ஆர்கானிக் நோக்கி நகரணும் அப்படிங்கிற கான்செப்டை வந்து அவர் தான் சொன்னார். அப்போ இதில் இருக்க ஒரு பிரச்சனை என்பதுனா, அப்போ உங்களுக்கு என்னன்னா நீண்ட நெடிய காலத்துக்கு சஸ்டைன் ஆகுமாங்கிற கேள்வி ரெண்டாவது முக்கியமானது. ரெண்டாவது, இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்ட பயிர்களை நீங்கள் வந்து அனுமதிக்கின்ற போது அது இந்த மண்ணுக்கு என்ன செய்யுங்கிறதுக்கான ஆய்வுகள் இல்லை. அந்த சேஃப்டி, பயோ சேஃப்டி அசஸ்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் பிரச்சனை தான். ரெண்டாவது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிற உயிரினங்கள், குறிப்பாக தேனீக்கள், வண்டுக்கள், ஏன்னா இதான் பாலினேஷன் செய்யணும், அவற்றுக்கு இது என்ன பாதிப்பை உண்டாக்கும்? மரபணு மாற்றப்பட்ட கடுகள் இந்த கேள்வி தான் கேட்கப்பட்டது. அந்த பயோசேஃப்டி அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது இல்லை. மூன்றாவது, மனிதன் உட்கொள்ளும் போது என்ன ஆகணும்? ஒரு மாத்திரை வந்து நீங்கள் மார்க்கெட்டுக்கு வரணும்னா குறைஞ்சபட்சம் 15 ஆண்டுகள் ஆகுது. கிளினிக்கல் ட்ரையல் பண்ணுறீங்க, 3 விதமான கிளினிக்கல் ட்ரையல்ஸ் இருக்குது. மனுஷனுக்கு கொடுத்து பார்க்குறீங்க, வேற குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து கொடுத்து பார்க்குறீங்க. ஆனால் இதில் எந்த விதமான கிளினிக்கல் ட்ரையலுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்திலிருந்து விதிவிலக்கு கொடுக்குறாங்க இந்த இதுக்கு.
இந்த ஜீன் எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரைசல் கமிட்டின்னு ஒன்று இருக்காங்க.
இந்த ஒரு
அவங்க தான் உச்சபட்ச அதிகார அமைப்பு. இந்த கமிட்டியை தான் வந்து பரிசீலனை பண்ணி அவங்க அனுமதி கொடுக்கணும். ஆனால் அந்த கமிட்டி ஒன்று அனுமதிக்கு தேவையில்லை. ஏன்னா இது வந்து SD1 அப்படிங்கிற அந்த டெக்னாலஜிங்கிறாங்க, சைட் டைரக்டட் நியூக்ளியஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் டெக்னாலஜி வரையறை செய்கிறாங்க. ஆனால் இதுவுமே மரபணு மாற்றப்பட்ட தொழில்நுட்பம் தான், அதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகும் என்பது தான் ஐரோப்பிய யூனியனுடைய இது வாதங்களும் வாதங்கள் நம்ம சொல்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த புதிய நெல் ரகத்துக்கு மாறுறீங்க அப்படின்னா மீண்டும் இப்போ வந்து கார்பரேட் கண்ட்ரோல் இன்னும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிடி காட்டன் பெஸ்ட் எக்ஸாம்பிள் நமக்கு தெலுங்கானா விதர்பானா நிறைய பார்த்தோம். நிறைய விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்தாங்க. காரணம் என்னன்னா அங்கே தான் இந்த பருத்தி அவங்க அதிகமாக பயிர் செஞ்சாங்க. அந்த பயிருக்குள்ளே போனதுக்கு பின்னாடி அது வந்து வெளியே வர முடியல. டெப்ட் ட்ராப்னு சொல்லுவாங்க. கடனாளியாக மாறிக்கொண்டு இருக்காங்க. விவசாயம் வந்து அதிக பொருள் செலவு இருக்கிறதாக மாறிக்கொண்டு இருக்குது. நீங்கள் அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா விதையை கொடுக்கும்போது எப்பா இதை போட்டீங்கன்னா வந்து நீ வந்து பெஸ்டிசைடே போட வேண்டியதில்லை, பூச்சிக்கொல்லி மருந்தே போட வேண்டிய தேவையில்லை, அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டிய தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி நடக்கலை. 3 வேளை வந்து பூச்சிக்கொல்லி மருந்து போட வேண்டியதாக இருக்குது, அதிகமாக அதுக்கு தண்ணி செலவு பண்ணி இருக்கு, அதிகமாக கரண்ட் செலவு வேண்டியதாக இருக்குது. அதனால விவசாயி கடனாளி ஆனான், அதனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்போ இந்த நிலைமை வந்து நீங்கள் மேலும் மேலும் இந்த மாதிரி கார்ப்பரேட் ஓன்டு சீட்ஸை நீங்கள் கொண்டு வரீங்கன்னா, கார்ப்பரேட் கையில் இருக்கக்கூடிய விதைகளை கொண்டு வரீங்க அப்படின்னா விவசாயிகள் மேலும் கடனாளி ஆவார்கள். அந்த மோனோபோலி அவர்கிட்ட போயிருக்கும். அந்த ஆபத்து தான் இதில் வந்து இருக்கு.
அதே வேளையில் இது வந்து உடனடியாக பயிர் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது இது எக்ஸ்போர்ட்டுக்கான ஒரு விஷயமா இதை நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து விவசாயிகளுக்கு இதில் வந்து எதுவும் லாபம் கிடைக்குமா?
இல்லை, என்ன பிரச்சனைனா எசென்ஷியல் கமாடிட்டியாக இருக்கிற இந்த பொருட்களை உற்பத்தி செய்யும் போது இவர்களுக்கு லாபம் கிடைக்காது. ஏன்னா அரசு தான் விலை நிர்ணயிப்பாங்க. அரிசியை பொறுத்த வரைக்கும் அது எசென்ஷியல் கமாடிட்டியாக இருக்குது. அதனால்
ஏன்னா பாஸ்மதி ரைஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, எக்ஸ்போர்ட்டில் பிரச்சனை வருதுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம். அப்போ இந்த விலை நிர்ணயம் அப்படிங்கிறது இவங்க கையில் இல்லை. ரெண்டாவது, அப்படியே இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த கம்பெனிட்டிருந்து வாங்குறீங்க, இல்லை இந்த ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து அரிசி வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் நீங்கள் இதை விற்க முடியும். அந்த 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 ரெகுலேஷன்ஸ் கொண்டு வருவாங்க, அந்த அக்ரிமெண்ட் போடும்.
கார்பரேட்டை தான் நோக்கி போகணும்,
அந்த அக்ரிமெண்ட் பேரில் தான் வந்து வரும். இப்போ ஒரு நிறுவனம் வந்து நான் வந்து விதை கொடுக்குறேன் அப்படின்னா நீ இதுலேருந்து வரக்கூடிய மகசூல் எனக்கு இவ்வளோ கொடுக்கணும், இவ்வளோ அப்படிங்கிற அக்ரிமெண்ட் அடிப்படையில் தான் அவங்க கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த லாபத்தின் அடிப்படையில் தான் அது இயங்கும். ஸோ அப்படி லாபத்தின் அடிப்படையில் இயங்குன்ற போது அதுக்கான ப்ராஃபிட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஷேர் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குது. ரெண்டாவது, இது லாபம் தரும் என்பதற்கான போதுமான ஆய்வுகளே இல்லை.
கிடையாது.
இது அதிக மகசூல் தரும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்களே ஒழிய என்ன டேட்டாஸ் வச்சிருக்கீங்க இது வரைக்கும் ஒன்று கிடையாது. ஜீன் எடிட்டிங் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி யூரோப்பியன் யூனியனில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆய்வுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் தரல அப்படிங்கிற டேட்டா தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இருக்கின்ற போது அதிக மகசூல் கிடைக்கும், லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் என்பதற்கான எந்த விதமான தரவுகளுமே இல்லை ஃபர்ஸ்ட்.